ஹாய்ங்க, எல்லாத்துக்கும் வணக்கங்க. இன்றைக்கி பாரம்பரிய அரிசி தானிய வகையில் நம்ம பார்க்க போகிறது குதிரைவாலி அரிசிங்க. சரிங்களா? குதிரைவாலி அரிசி புழுங்கரிசி தான் இன்றைக்கி எடுத்திருக்கிறேன். வெண்பொங்கல் அதில். சரிங்களா? பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு அரிசி. இதுலேயே பச்சரிசியும் இருக்குது, அதனால் பார்த்துக்கலாம், பார்த்து வாங்கிக்கோங்க. ஒரு கிளாஸ் அரிசி போட்டுக்கலாம் நம்ம. ஒரு கிளாஸ் அரிசிக்கு அரை கிளாஸ் பருப்புங்க. பாசிப்பயிறு உடச்சது போட்டு ஒரு 1/2 அன் ஹவர் நல்லா ஊற வச்சிடணும். டயட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் அது ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். வெயிட் லாஸ்க்கு நல்லா ஹெல்ப்பாக இருக்குங்க. மார்னிங் டிஃபனுக்கு நம்ம சாப்பிட்லாம். 1/2 அன் ஹவர் ஊற வச்சு நல்லா கழிஞ்சு எடுத்துடணுங்க. இந்த மாதிரி அழுக்கு நிறையா இருக்கும் இந்த அரிசியில், அதனால் நல்லா கழுவிக்கலாம். சரிங்களா? அதுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா 2 பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். 2 பச்சை மிளகாய், ஒரு பிஞ்சு மஞ்சத்தூளுங்க, 1 ஸ்பூன் மிளகு. சரிங்களா? உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். போட்டு நல்லா வச்சிடலாம். ஒரு கிளாஸ் அரிசிக்கு 3 டம்ளர் தண்ணி. ஓகேங்களா? போட்டு ஒரு 5 விசில் வந்ததுன்னா போதும். வந்ததுன்னா அதுக்கப்புறம் எடுத்தால் நல்லாயிருக்கும். தாளிச்சிக்கலாம். கடுகு, சீரகம், கருவேப்பிலை மூணும் போட்டு நெய் 2 ஸ்பூன் ஊற்றிருக்கிறேங்க. சரிங்களா? நீங்கள் முந்திரி இருந்தால் போட்டுக்கோங்க, நான் போடலை. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி தான் சாமை அரிசியும் திணை அரிசியும் இதே மாதிரி தான் பொங்கல், இதே டைப் தான். இதே மாதிரியே செஞ்சுக்கலாம். நல்லா டேஸ்டியாக இருக்கும். ட்ரை பண்ணிவிட்டு சொல்லுங்கள்.